அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முஸ்லிம்களுடைய வக்பு நிலங்கள் சொத்துக்கள் ஒரு பெரிய விவாதத்துக்கு சிறிது நாட்களாகவே உள்ளாகி வருகின்றன. இந்த வக்பு என்று என்பது முஸ்லிம்களில் வசதியானவர்கள் ஏழை எளியவர்களுக்காகவும் இதர சமூக சமுதாய சேவைகளுக்காகவும் வழங்குவது. இந்த ஏழைகளில் எல்லா சமுதாயத்தவர்களும் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் அயோத்தியாவில் இருக்கின்ற பல்வேறு கோயில்களும் முஸ்லீம்கள் ஆட்சியாளர்களாக இருந்தபோது வக்ஃப் பண்ணியதாக இருக்கும். வெறும் கோயிலை மட்டும் அவர்கள் வக்ஃப் பண்ணி கொடுக்கவில்லை, மற்றபடி அவர்கள் அந்த கோயிலுக்கு நீண்ட காலம் செலவுக்காக சில சொத்துக்களையும் எழுதி வைத்திருப்பார்கள். இவற்றையெல்லாம் நாங்கள் எங்கள் பத்திரிகை ஆகிய வைகறை வெளிச்சத்தில் மிகவும் விளக்கமாக வெளியிட்டிருக்கிறோம். வக்பு சொத்துக்கள் எதுவரைக்கும் பாய்ந்திருக்கிறது என்று சொன்னால், மேய்ச்சல் நிலங்களை ஆடு மாடுகளுக்கு அவங்க அங்கே மேய்ச்சல் நிலமாகத்தான் அது இருக்க வேண்டும் என்று வக்ஃப் செய்திருக்கிறார்கள் தொடக்க காலத்தில். தண்ணீரை தடுக்காதே என்பது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதலில் ஒன்று. அதனால் தண்ணீர் சுனைகள் உங்களுடைய சொத்தில் இருந்தால் அதை வக்ஃப் பண்ணிருக்காங்க, அதை அப்படியே பொதுமக்களுடைய சேவைக்காக கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த வக்ஃபு வந்து இன்றைக்கு விவாதிக்கப்படக்கூடிய பொருளிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு அடையாளத்தை கொண்டது, முற்றிலும் மாறுபட்ட ஒரு கொள்கையை கொண்டது. அதில் பயன்பெறுபவர்கள் ஆடு மாடுகளாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட இவ்வளவு ஆடு மேய்கிறதே, நாம் எதுக்கு அந்த நிலத்தை வைத்து கொண்டிருக்கிறோம், அதை நாம் பொது சேவைக்காக விட்டு விடுவோம் என்று விட்டு விட்டிருக்கிறார்கள். இப்படி வக்பு நிலத்தில் நிறைய கோயில்கள் இருக்கிறது. திப்பு சுல்தான் சிருங்கேரி மடத்துக்கு அள்ளி கொட்டிய கொடைகளையும் பணத்தையும் நிலத்தையும் இதர மானியங்களையும் இந்த உலகம் அறியும். ஆக இவர்களெல்லாம் எதை எதை அடிப்படையாக கொண்டு செய்கிறார்கள் என்று சொன்னால், அடித்தட்டு மக்கள் அப்பாவிகள், அவர்கள் சன்னியாசிகளாகவும் சாமியார்களாகவும் இருந்தாலும் கூட அவர்களுக்காக அதை நாம் கொடுப்பது என்பது வக்புனுடைய மொத்தமான ஒரு ஸ்பிரிட். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தொடக்க காலத்திலிருந்தே முஸ்லிம் தனவந்தர்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இங்கே வந்து தனக்கு நன்கொடைகளை வசூலித்த போது ஜமாலியா என்ற முகமது ஜமால் என்பவர் ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்தார் என்பது வரலாறு.
செக்கிழுத்த செம்மல் வஉசி என்று நாம் போற்றுகிறோம். அதற்கு கப்பலோட்ட கப்பலோட்டிய தமிழருக்கு கப்பல் வாங்கி கொடுத்தது ஒரு முஸ்லீம் என்பது வரலாறு. இப்படி எவ்வளவோ வக்புகளை அவர்கள் பண்ணியிருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த வக்பு சொத்துக்கள் பார்ட்டிஷனுக்கு பிறகு இந்தியா இரண்டாக பிரிந்த பிறகு இந்த பக்கம் நிறைய பேர் இந்த பாகிஸ்தானுக்கும் வங்காளதேசம் என்று இப்பொழுது அழைக்கப்படுகிற பாகிஸ்தானுக்கும் பலரும் போன போது தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வக்ஃப் பண்ணி விட்டு போனார்கள். நான் வந்து ஒரு முறை ஒரு கள ஆய்வுக்காக கல்கத்தா சென்றிருந்த போது அங்கிருந்த என்னுடைய பத்திரிகை நண்பர் கர்பலா என்ற இடத்துக்கு கூட்டி சென்றார். அங்கே ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் ஷியாப் என்று சொல்லக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. அவை கபர்ஸ்தான் என்று வக்பு செய்யப்பட்டு விட்டிருந்தது. ஆகவே ஜோதி பாசு அப்பொழுது இருந்த முதலமைச்சர் அந்த முஸ்லிம்களை அழைத்து, நீங்கள் இந்த வக்பு நிலத்தை, உங்களுக்கு இவ்வளவு பெரிய நிலம் தேவையில்லை, நீங்கள் ஐம்பது குடும்பத்தினர் தான் இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அரசாங்கத்துக்கு ஒரு ஐம்பது ஏக்கரை வைத்துவிட்டு மீதி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஏக்கரையும் எங்களுக்கு எழுதி தந்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரவோடு இரவாக அந்த சியா சகோதரர்கள் சன்னி முஸ்லீம்களை சார்ந்தவர்களுக்கு பத்து சென்ட், இருபது சென்ட், ஒரு ஏக்கர், அஞ்சு ஏக்கர்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை எழுதி வைத்து விட்டு போய்விட்டார்கள். கல்கத்தாவில் உள்ள பல இடங்கள் வக்பு சொத்தில் தான் இருக்கிறது. அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் அங்கே ஆக்கிரமித்திருக்கிறது. எடுத்துக்கொண்டார்கள். திப்பு சுல்தானுடைய பிள்ளைகளுக்கு மனைவிக்கும் குடும்பத்தினருக்கும் கொடுத்த சொத்துக்களை எடுத்துக்கொண்டார்கள். பேகம் ஹசரத் மகள் என்ற பெண்மணி ஆங்கிலேயர்களை விரட்டி விரட்டி அடித்தார். அவருக்கு நூறு ஏக்கரை கொடுத்தார்கள். அதையும் இப்பொழுது பிடுங்கி எடுத்துக்கொண்டார்கள். இப்படி இவர்கள் காலாகாலமாக இவர்கள் பிடுங்கியதெல்லாம் போக டெல்லியிலே எழுபது பெர்சன்ட் வக்பு சொத்துக்கள் பிடுங்கப்பட்டிருக்கிற என்ற தகவல் என்பதும் உண்மை. இங்கே அயோத்தியா உத்தரப்பிரதேசம் என்று வந்துவிட்டால் நிறைய ஒர்க் பண்ணாங்க. இடையிலே உத்தரப்பிரதேசத்தில் அமைந்த பாரதிய ஜனதா அரசு ஒரு விதியை கொண்டு வந்தது. அது என்னவென்று சொன்னால், எதெல்லாம் வக்பு ரெக்கார்டில் இல்லையோ அதெல்லாம் எங்களுக்கு சொந்தம் என்று ஒன்றை கொண்டு வந்தது. அதன் பிறகு அங்குள்ள முஸ்லீம்கள் விழித்து கொண்டு வக்புக்கு சொந்தமான இடங்களை எல்லாம் அடையாளப்படுத்தி ஆவணங்களை கொண்டு சென்றார்கள். அதனை ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொன்னது. அன்றைக்கே இந்த பிரச்சனை தொடங்கிவிட்டது. பல சொத்துக்களை அவர்கள் அபகரித்து கொண்டார்கள். ஆனால் அந்த முஸ்லீம்கள் அவ்வளவு கெடுபிடிக்கும் இடையே துப்பாக்கிகளை கொண்டு நடுரோட்டிலே வைத்து சுட்டுத் தள்ளுகின்ற நிலையிலும், நீதிமன்றத்திலே இருந்து இறங்கி வைக்கின்ற குற்றம் சுமத்தப்பட்டவர்களை சுட்டு கொண்ட நிலையிலும் அவர்கள் அந்த இடங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே. ஆக இப்படி ஏற்பட்ட நிலங்களை விட்டுவிட்டு இதை பிரிவினையின் போது வெளிநாடுகளுக்கு சென்றவர்களை வேறொரு விதத்தில் ஆக்கிரமித்தார்கள், ஆப்சன்டி லேண்டு என்று.
விட்டுவிட்டு போனவர்களுடைய இடம் என்பது என்று கொண்டு வந்து அதையும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டது. இப்படி இவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டது போகத்தான் எட்டு புள்ளி ஏழு லட்சம் சொத்துக்கள் இன்று வக்பு வக்புக்கு சொந்தமாக இருக்கிறது. அதற்கு இந்த வக்பு போர்டுக்கு இவர்கள் கொள்ளையடித்தது போக மீதி ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கிறது. இதனை வக்பு போர்டு என்றொன்றை தொடங்கி அதை நிர்வகிப்பதற்காக அமைத்திருக்கிறார்கள். எண்பத்தி ரெண்டு உள்கிளைகளுடன் வக்பு போர்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் நாற்பது திருத்தங்களை இப்பொழுது வக்பு பில் என்று வக்பு சட்ட முன்வரைவு என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். கொண்டு வந்து நாற்பது திருத்தங்களை அதில் முன்வைக்கிறார்கள். இந்த நாற்பது திருத்தங்களையும் சுருக்கமாக சொன்னால் இருக்கின்ற வக்பு நிலங்களை எடுத்துக்கொள்வதற்கும் அதை கொள்ளையடிப்பதற்கான முன்வரைவு என்று சொல்லலாம். இதை எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மிக அழகாகவே சொல்லியிருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில். அதில் மிகப்பெரிய வேடிக்கை என்னவென்று சொன்னால், வக்பு முஸ்லிம் அல்லாதவர்கள் கொடுக்கக்கூடாது என்றும், புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வக்பு தங்களுடைய நிலங்களில் எதவற்றையும் நல்லனவற்றுக்கு பயன்படட்டும் என்று வக்பு செய்வதாக இருந்தால் அவர்கள் மதம் மாறி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனை. ஆனால் வக்பு போர்டை நிர்வகிப்பதற்கு தலைவராக ஒரு இந்து கூட வரலாம் என்று இந்த சட்டம் விதி விதிவகுக்கிறது. இதுவரைக்கும் வக்பு போர்டு எத்தனையோ நிலங்களை இவர்கள் பிரச்சனைக்குரியதாகவும் சட்டப்படி லிட்டிகேட்டட் ப்ராப்பர்ட்டியாகவும் மாற்றியிருக்கிறார்கள். இது திட்டமிட்டே செய்தார்கள். ஆங்காங்கே ஒரு சாதாரண பெட்டிஷனை போட்டு வச்சிருது, இந்த நிலம் இது எங்களுக்கு சொந்தமானது, வக்ஃப் போர்டுக்கு சொந்தமில்லை என்று. தங்களுக்கு சாதகமான நீதித்துறை வரும்போது, சாதகமான ஆட்சி வரும்போது அதை ஒரு சிக்க பிரச்சனை ஆக்கி அதை எடுத்துக்கொள்வது. இப்படித்தான் இவர்கள் காலகாலமாக செய்து வருகிறார்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகளை பல வக்ஃபு சொத்துக்களுக்கு மேல் போட்டு வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அதையெல்லாம் கையில் எடுத்து இந்த மாதிரி விவகாரங்கள் ஆகக்கூடிய சொத்துக்களை யாருக்கு சொந்தம் என்பதை யார் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் கலெக்டர் முடிவு செய்ய வேண்டும். இதற்கு முன்னால் யார் முடிவு செய்தார் என்று சொன்னால் வக்ஃப் போர்டு ட்ரிபியூனல் என்பது முடிவு செய்யும். ட்ரிபியூனல் என்பது நீதிபதிகளாய் கொண்டது. ஒரு சொத்து யாருக்கு சொந்தம் என்பதை நிர்ணயிக்கின்ற உரிமை எக்ஸிக்யூட்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய கலெக்டர்கள்லாம் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் தான். இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகள் கைகளில் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு போதிய அளவு சட்ட அறிவு இருக்காது. ஏன் ரெஜிஸ்ட்ரார் என்று சொல்லக்கூடிய நிலங்களை பதிவு செய்கின்ற பதிவாளர்கள் கூட அதை முடிவு செய்யக்கூடாது. நீதிமன்றங்கள் மட்டும்தான் முதல் முடிவு செய்ய வேண்டும் என்று நமது சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் ஆம் சரிதான், இந்த டைட்டில் டீட்ஸை பொறுத்த வரைக்கும் அதை முடிவு செய்வதற்கு எந்த ஆளும் எந்த அதிகார வட்டத்திற்கும் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இப்பொழுது தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பலத்தை பயன்படுத்தி சட்டத்தில் என்ன கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அதை கலெக்டர்கள் முடிவு செய்யலாம். இதற்கு பின்விளைவாக என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த சொத்துக்கள் இவர்களுடைய ஆட்கள் ஆட்டை போடுவார்கள். இவர்கள் மிகப்பெரிய நல்ல லாபத்தில் போய் கொண்டிருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி எல்லாம் தங்களுடைய ஆட்களுக்கு விற்பனை செய்கிறார்கள், தனியாருக்கு விற்பனை செய்கிறார்கள். வாங்குகிறவர்களுக்கு வரி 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 விலக்கு இவர்களாவே லோன் கொடுப்பது, இப்படி தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார்கள். வக்பு சொத்துக்களை விடுவார்களா? ஆக நீண்ட நாட்களாக அவர்கள் பேசி கொண்டிருந்த இவ்வளவு பெரிய சொத்தா, ஒரு லட்சத்தி ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ல கோடிக்கு லட்சம் கோடிகளுக்கு வக்பு சொத்து இருக்கிறது. இதை முழுமையாக ஒரு கணக்கெடுத்து இப்பொழுது தமிழ்நாடு வக்புடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மானும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் அவ தலைவர் அவர்களும் ஒரு பெரிய ஆய்வை மேற்கொண்டு, காதர் மைதீன் அவர்களும் ஒரு ஆய்வை மேற்கொண்டு ஒரு அறிக்கையை ஒரு எல்லா இடங்களுக்கும் சென்று ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கிறார்கள். அவற்றில் வடி வடித்தெடுக்கப்பட்டதான் இந்த எட்டு புள்ளி ஏழு லட்சம் சொத்துக்கள், ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் இருப்பது. ஆகவே வக்பு சொத்து எது என்பதை இவர்கள் கொள்ளையடித்தது போக மீதி உள்ளதை இவர்கள் கணக்கு பார்த்து வைத்திருக்கிறார்கள். இந்த நாற்பது பிரிவுகள் என்னவென்று சொன்னால், முஸ்லீம்கள் தான் வக்பு கொடுக்க வேண்டும், ஆனால் நான் முஸ்லிம்ஸ் அதை முஸ்லீம் அல்லாதவர்கள் அதை நிர்வகிக்க வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதுதான் அதை நோக்கித்தான் இது நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இந்த சட்டத்தை பெரிய அளவில் மக்கள் எதிர்க்கிறார்கள். நீதித்துறையின் கையில் இருந்து இப்போ நீதித்துறையே கே கேள்விக்குறையாக இருக்கிறது. ஆனால் நமது நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் அவர்களும் செந்தில் குமார் அவர்களும் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். எந்த எக்ஸிக்யூட்டிவ்க்கும் அந்த பவர் இருக்கக்கூடாது என்று. அடுத்து வ வக்பு நிலங்களை பெண்களுக்கு இவர்கள் உரிமை கொடுப்பது போல நடித்துவிட்டு நாங்கள் பெண்களும் வருவார்கள். பெண்கள் வர்றதுக்கு ஏற்கனவே வக்புல வக்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது. ரெண்டு பெண்கள் நிரந்தர உறுப்பினர்களாக அதில் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டோ நாலோ அஞ்சோ வருவார்கள். அது முஸ்லீம்கள் பரந்த பரந்து விரிந்த எண்ணத்தோடு கொடுக்கக்கூடிய நன்கொடைகளுடைய பாதுகாப்பு தான். அது இவ்வளவுவா உங்களுக்கு, அதை நாங்கள் எப்படியும் கொள்ளையடிக்க வேண்டும் என்ற நிலத்து இதில்தான் இந்த சட்டம் வந்திருக்கிறது. அடுத்தது, அதாவது ஒரு நண்பர் வைகறை வெளிச்சம் கட்டு பத்திரிகை எழுத கட்டுரையில் நமது கோவை மாட்டு மாவட்டம் எவ்வளோ பெரிதோ அவ்வளோ பெரிது வக்போர்டுக்கு நில சொந்தமான நிலங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த சட்டம் எதிர்க்கப்பட வேண்டியது. இந்த சட்டத்தை கொண்டு வர நாம் விடக்கூடாது என்பது.
நம்மளுடைய முஸ்லிம் சம சமுதாயத்தினுடைய முடிவு. இதில் All India Muslim Personal Law Board எப்பவுமே அதுதான் இதில் முந்திக் கொள்கிறது. ஜமியத்துல் உலமாயே ஹிந்து, ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்து இவையெல்லாம் அண்மையிலே இந்த சம்பந்தமான எத்தனை தகுதித்தங்கள் இந்த சட்டங்களில் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அவர்கள் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து ஒரு அறிக்கையை கையில் கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மிகவும் நன்றாக பேசியிருக்கிறார்கள். சிலர் நீ வந்து குருவாயூர் ட்ரஸ்டிலையும் இதர சங்கர மடத்திலையுமே நீ முஸ்லிம்களை அனுமதிப்பாயா என்ற அளவுக்கு ஆவேசமாகவும் கோபமாகவும் பேசியிருக்கிறார்கள். இதில் இந்த குழு நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்திருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் உங்களோடு இருப்போம் என்று வாக்கு வாக்களித்திருக்கிறார். நிதிஷ்குமார் நித்தம் ஒரு காலையில் ஒரு கட்சி சாயங்காலம் ஒரு கட்சி என்று மாறுவாரே, அந்த நிதிஷ்குமார் பீகார் சார்ந்த நிதிஷ்குமாரை சென்று சந்தித்திருக்கிறார்கள். அவர் எதுவும் பாசிட்டிவாக பதில் சொன்னதாக தெரியவில்லை. ஆனால் இதர நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது ஆளுங்கட்சியின் கூட்டணியிலே இருக்கின்ற பலரும் நாங்கள் இந்த சட்டம் வர விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை ஜேபிசி என்று சொல்லக்கூடிய ஜாயிண்ட் பார்லமெண்டரி கமிட்டியின் ஆய்வுக்காக அனுப்பியிருக்கிறார்கள். அந்த ஆய்வு என்ன நடக்கும் என்ன நடத்தும் என்று சொன்னால் என்ன நடத்தும் என்று சொன்னால் அந்த ஜேபிசி ஒரு வரமுறையைத்தான் ச பொறுக்கு குழு செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புனா அது ஒருவேளை சட்டமாக திரும்ப வராது பார்லமெண்ட்டுக்கு என எதிர்பார்க்கலாம் ஆரம்ப காலங்களில். இப்போ நமது முதல் த தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பலமுறை இந்த பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய மேடையில் சொல்லியிருக்கிறார், சட்டங்களை ஏற்றும் போது நீ ஒழுங்காக விவாதித்து சட்டத்தை ஏற்றுவதில்லை, அதனால் உன்னோட சட்டம் முறைகேடாக ஏற்றப்பட்டிருக்கிறது என்று சுப்ரீம் கோர்ட்டு கூறுகிறது. ஆமாம், நாங்கள் நீங்கள் முறைகேடாகத்தான் ஏற்றியிருக்கிறீர்கள் என்று நாங்கள் உங்களுக்கு அறிக்கை தருகிறோம், நீங்கள் அதை பின்பற்ற மாட்டேன் என்கிறீர்கள், உங்கள் மீது கண் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வழக்குகள் வந்து குவிந்து கிடக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார். ஆக இவர்கள் இந்த ஜேபிசி இப்போ எதுக்கு கொண்டு வராங்கன்னா, ஜேபிசிலையும் ஒரு பிஜேபி எம்பி தான் தலைமை தாங்குவாராம். அந்த ஜேபிசி வழியாக அதில் ஒரு முஸ்லீம் லீக் எம்பியை கூட போடலை என்பது முஸ்லீம் லீக்குடைய கம்ப்ளைண்ட். ஆமாம், முஸ்லீம் லீக் தான் இப்போ அவங்க ஓரளவுக்கு பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த மக்களவையில் இருக்கிறார்கள், அவர்களை நிச்சயமாக போட்டு இருக்க வேண்டும். அதையும் அவர்கள் செய்யவில்லை. அதுக்கு பிறகு ஒரு பயங்கர நெருக்கடியை இந்த ஜேபிசி விஷயம் எப்படி ஆகும் என்று சொன்னால் அது ஒரு அறிக்கையை தந்து விட்டது என்று சட்டம் ஏற்றுவார்கள். அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு நாங்கள் இதை ஜாயிண்ட் பார்லமெண்டரி கமிட்டி என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றத்தின் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பித்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம், அவர்களுடைய பரிந்துரையை கேட்டுத்தான் கொண்டு வருகிறோம் என்று சொல்வதற்காகத்தான், அல்லாமல் இது ஒரே அடியாக நிறுத்தப்பட்டு விட்டது என்று எனக்கு படவில்லை. இவர்கள் இப்பொழுது இந்த தந்திரத்தை கையாளுகிறார்கள். மூன்று சட்டங்கள் கர்ண கொடூரமான சட்டங்கள், இந்த வக்ஃப் போர்டு சட்டங்களோட மிகவும் கர்ண கொடூரமான சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அடித்தட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகள் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக தூக்கி குப்பையிலே போட்டார்கள். அந்த சட்டத்தை கூட அவர்கள் என்ன சொல்கிறார்கள், நாங்கள் ஜேபிசிக்கு அனுப்பிட்டோம், அதுக்கு பிறகு அதுக்குனுடைய லீகல் கமிட்டிக்கு அனுப்பிட்டோம். அதுக்கு பிறகு ப்ரொசீஜரலாக தான், அதாவது முறைமைகளை எல்லாம் பின்பற்றி தான் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்வதற்காக. இனி இப்போ இந்த வக்போர்டில் ஒரு பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணுறாங்க. சட்டம் வரல, அது ஜேபிசிக்கு போயிருக்கு. நெருக்கடியை கொண்டு வராங்க. அதாவது இருக்கக்கூடிய சொத்துக்களை ஒரு முப்பது நாட்களுக்கு உள்ளால் வந்து கலெக்டருக்கு எங்களுக்கு இவ்வளோதான் சொத்துன்னு போய் சொல்லிடணுமா. ஒருவேளை நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல் ரஹ்மானும் நம்மளுடைய காதர் மைதீன் அவர்களும் அறித்த த த எடுத்த அறிக்கையில் இந்த தகவல் இருந்தால் உடனே கொடுத்து விட முடியும். ஆனால் இவர்கள் எதுக்கு அந்த நெருக்கடியை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அளவில் கொண்டு வரவில்லை என்று சொன்னால், அதை இப்பொழுது அறுபது நாளாக ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. கொண்டு வரவில்லை என்று சொன்னால் இருக்கின்ற ப்ராப்பர்ட்டி உங்களால் கணக்கு பார்க்காத ப்ராப்பர்ட்டியில் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்வதற்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது சட்டபூர்வமாக மிக ஆழமாக எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது, வக்போர்டு நிலத்தில் என்ன விதமான சடங்குகள் நடக்குது என்பதை முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து தீர்மானிப்பார்கள். பல பல இந்த சிஸ்டத்துக்குள்ளால பல இதுவும் நடக்கிறது. அது சில வக்பு வக்பு சொத்துக்களில் நடக்கிறது. இப்படித்தான் நடக்கணும்னு இவங்க சொல்லுவாங்க. யாரே நான் முஸ்லீம் மெம்பர் அவங்க தலைவராக கூட வரலாமா? அது தலைவராக கூட வரலாமாங்கிறதுல வருவார்கள் என்பதுதான். அடுத்தால இந்த சட்டம் எப்படி அமைத்திருக்கிறார்கள் சொன்னால், எந்த பக்கம் போனாலும் அப்பாவை கூட சாப்பிட மாட்டியா, அம்மா கூட சாப்பிட மாட்டியான்னு கேட்குறேன். என்ன இருந்தாலும் நீ சாப்பிட மாட்டேன்னு முடிவு செய்யணுங்கிற மாதிரி இந்த சட்டத்தினுடைய பல பிரிவுகள் இருக்கிறது. அவை அனைத்தையும் நமது வழக்கறிஞர்கள் எடுத்திருக்கிறார்கள். இன்னும் சோர்ந்து போகவில்லை. இப்பொழுது ஜமியத்துல் உலமாய ஹிந்து, ஜமாத்தே இஸ்லாமி, Muslim personal law personal law board இதில் ரொம்ப அத்துப்படியான ஒரு அமைப்பு அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற துவா செய்வோம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.